அப்பாடி, ஒரு வழியாக நல்லா அழுக்கு போக குளிச்சாச்சு. ஆனால் என்னோட இந்த தண்ணி தாங்க அடங்கவே மாட்டுது. ரொம்ப ஜில்லுன்னு இருக்க மாதிரி தண்ணி குடிச்சாதான் என் தாகம் அடங்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் எல்லார் வீட்லேயும் ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜுன்னு அந்த குளிர்பான பெட்டியை வாங்கி வச்சிருக்காங்களே, இந்த வீட்லேயும் இருக்கும். அதுக்குள்ளே போய் கொஞ்சம் தண்ணியாவது குடிச்சிட்டு போயிட்டு சைலண்ட்டாக படுத்துப்போம். அச்சச்சோ, இவர் எங்கே வராரு? பா, ரொம்ப தூக்கமாக இருக்குதுப்பா. நேற்று முப்பது குலாப் ஜாமுன் பண்ணாலே அதில் ஒரு அஞ்சு குலாப் ஜாமுனாவது எனக்கு கொடுத்துருக்கலாம்ல. வெறும் ரெண்டு குலாப் ஜாமுன் கொடுத்து என்னை ஏமாத்திட்டான். இப்போ அவன் நல்லா தூங்கின்னு இருக்கான். இந்த நேரத்தில் போய் இன்னும் ஒரு மூணு குலாப் ஜாமுனை எப்படியாவது கிச்சன்லேருந்து திருடி சாப்பிட்ருவோம். இல்லைன்னா நம்மளுக்கு குலாப் ஜாமுன் கிடைக்கவே கிடைக்காது. தூங்காதே தம்பி, தூங்காதே. அச்சோ, நம்ம சின்னதானாதான் இவர்கிட்ட இருந்து தப்பிக்க முடியும் போல இருக்கு. என்னது இது? ஏதோ சிவப்பு கலர் வாட்டர் பாட்டில் மாதிரி இருக்குது. நம்மளுக்கு இரு- வெளிச்சத்திலே கண்ணு தெரியாது, இருட்டில் என்ன நிற்குதுன்னே தெரியல. சிவப்பு கலராக மட்டும் தான் தெரியுது. ஆட, அயன்மேன் பொம்மையா? இந்த கண்ணுக்குட்டி பையன் இருக்கான் பாத்தியா, அவன் எதனா ஒரு பொருள் வாங்கணும்னா அழுது அடம் பண்ணி அதை வாங்கி வச்சுப்பான். ஆனால் வாங்கி அடுத்த நிமிஷத்துக்குலாம் அதை எங்கன்னா தூக்கி போட்டுட்டு வீட்டில் எங்கன்னா லோல் பட்டுட்டு இருக்கும். சரி, நம்ம குலாப் ஜாமுன் சாப்பிட தானே வந்தோம், நம்ம எதுக்கு இதெல்லாம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு இருக்கணும்? கிச்சனுக்கு போவோம். குண்டு குண்டு குலாப் ஜாமுன் எங்க இருக்கு? என்னடா இந்த வீட்டில் எல்லாருமே லூசுங்களா?